Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முப்பது அடிக்கு நாற்பது அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு நமக்கு வந்து ஒரு முப்பது அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது அடி இருக்கிற மாதிரி வந்து ஸோ பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து டூ பிஹெச்கே ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஹால் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து லாபியாக கிடைக்கும். ஸோ இது வந்து லாபி. லாபிக்கு நேர் ஆப்போசிட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் ரூமுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து டைனிங் ஏரியா. டைனிங் வந்து மேலே போகிறப்ப, அதாவது லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். செகண்டரி பெட்ரூம் வந்து இங்கே வந்துடும். அட்டாச் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் வந்து செகண்டரி பெட்ரூமில் வந்துட்டு ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இங்கே வந்து மெயின் பெட்ரூமுக்கு எனக்கு அட்டாச் டாய்லெட் வேணாம், காமன் டாய்லெட் வேணும் அப்படிங்கிற கேட்டதுனால நம்ம இங்கே ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இதை நம்ம வந்து ஹால் இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா வந்து உள்ளேயே வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம அந்த பிளான் பண்ணக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு சைஸு கிழக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வடக்கு சூத்தில் இங்கே ஒரு விண்டோவும் இங்கே ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து நம்ம டைனிங் அக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பனும், அடுத்து டைனிங் வந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விட்டுருக்கோம். இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் டைனிங் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோவும், அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், அடுத்து இந்த கிழக்கு சுவத்தில் மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது நம்ம இந்த லாபிலிருந்து டாய்லெட் அக்சஸ் பண்ணுற ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் போட்டிருக்கோம். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து லாபிலிருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து மூணு கிலோ சைஸில் இங்கே ஒரு டோரும், மூணு கிலோ சைஸில் இங்கே ஒரு டோரும் வந்து போட்டிருக்கோம். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் மெயின் பெட்ரூமில் இங்கே ஒரு விண்டோ இருக்கிற மாதிரிக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நார்த் சு அதாவது வடக்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ இருக்க மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம்லேருந்து இந்த டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போட்டிருக்கோம். இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் வடக்கு சுவத்தில் ஒரு சின்னதாக ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது ஹால் பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் காரணம் வடகிழக்கு பகுதியான ஈசானியன் மூலை வந்துருச்சு. டைனிங் அண்ட் கிச்சனுமே பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை ஒட்டிவாறு வந்திருக்கு. அடுத்தது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் ஒன்றும், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு. இது கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால நம்ம அக்னி மூலை ஒட்டிவாறு பார்த்தீங்கன்னா வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் இருக்கிற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம அந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினேழு அடிக்கு பதினொன்றரை அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் வந்து பத்துக்கு எட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான், பத்துக்கு எட்டு. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சனாக வேணும் அப்படிங்கிறப்ப இந்த சுவர் எடுக்கிறப்ப நமக்கு வந்து பத்துக்கு பதினாறு வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு அடி எட்டு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான், ஆறுக்கு எட்டு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இது வந்து பதினாலு அடி ஆறு இன்ச்சும் பதினாலு. இது பார்த்திங்கன்னா பதினாலரைக்கு பதினாலு, ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் சைஸில் வரும். ஸ்டேர்கேஸ் பார்த்திங்கன்னா ஆறு அடி லேண்டிங் இருக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கோம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாற்பது அடி இன்ட்டு முப்பது அடி போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு சென்ட், அதாவது ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.